குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பதற்கேற்ப முருகனின் ஆறு படை வீடுகளில் 5 மலை மேல தாங்க இருக்கு. திருச்செந்தூரில் மட்டும்தான் கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு முருகன் காட்சி தர்றதுனால ஆறு படை வீடுகளில் திருச்செந்தூர் தனி சிறப்பு பெறுகிறது. வங்கக்கடல் அலைகள் வந்து கொஞ்சி விளையாடும் செந்தூர் ஆண்டவனின் திருத்தலத்தின் நிறைய பேருக்கு தெரியாத ரகசியங்கள் வரலாற்று சிறப்புகளை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு ஆல்ரெடி போனவங்களும் சரி, போகணும்னு நினைக்கிறவங்களும் சரி, இதுல சொல்லப்பட்டிருக்கும் விஷயங்கள் கேட்டீங்கன்னா இந்த கோவில் பின்னாடி இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுவீங்க. இந்த கோவில் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு பழமையானதாக சொல்லப்படுறாங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதை குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்று அழைக்கப்பட்ட முருகப்பெருமான் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்றாங்க. இந்த கோவில்ல தீப ஒளியில் காட்சி தரும் சிவலிங்கம் பத்தி நிறைய பேருக்கு தெரியாது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவ்வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலரை வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செய்தார். அதனால் முருகப்பெருமானின் வலது கரத்தில் தாமரை மலர் இருப்பதை இன்றும் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜாடா மகுடம் தரித்தரிக்கும் இவருக்கும் இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறது. அந்த லிங்கத்திற்கு தீபாராதனை காட்டிய பிறகே முருகனுக்கு தீபாராதனை நடத்துகிறார். இதே போல சண்முகர் சன்னதியிலும் சுவாமிக்கு பின்புறத்தில் லிங்கம் இருக்கிறது. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால் தீபாராதனை வெளிச்சத்தில் மட்டுமே பார்க்க முடியும். திருச்செந்தூர் கோவில் ஓம் என்னும் வடிவில் அமைஞ்சிருக்கு. 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட 157 அடி உயரம் கொண்ட இக்கோவிலின் கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைந்துள்ளது. இது யாழ் மட்டத்திற்கு மேலே 137 அடி உயரமும், வடக்கிலிருந்து தெற்கே 90 அடி நீளமும், கிழக்கு நோக்கி மேற்காக 65 அடி அகலமும் கொண்டது. கோபுர உச்சியின் மேற்புறம் 20 அடி அகலம் மற்றும் 49 அடி நீளம் கொண்டது. கோபுரம் 9 தளங்களை கொண்டுள்ளது என்பதை குறிக்க கோபுரத்தின் உச்சியில் 9 கலசங்கள் உள்ளன. இந்த திருக்கோவிலில் உள்ள சண்முக விலாசம் என்னும் மண்டபம் 120 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாய் அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தை 124 தூண்கள் தாங்கி நிற்கின்றன. கோவிலின் எதிர்ப்புறம் 2 மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. மயில்கள் இரண்டில் முதலாவது இருப்பது இந்திரனையும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்சலிங்கங்களின் வாகனம் ஆவார். முருகப்பெருமான் வெவ்வேறு தோற்றங்களில் தனித்தனியே இங்கே எழுந்தருளிருப்பது இத்திருக்கோயிலின் சிறப்பாகும்.
தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரிலும், கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இவ்வாறு வெவ்வேறு சன்னதியில் அருள் செய்கிறார். இத்திருக்கோயிலில் எழுந்தருளியிருக்கும் பாலசுப்பிரமணியருக்கு பூஜைகளுக்கு பிறகு வெண்ணிற ஆடை சாத்தப்படுகிறது. மற்றொரு சன்னதியில் இருக்கும் சண்முகருக்கு பச்சை நிற ஆடை சாற்றப்படுகிறது. இங்கு உச்சிக்கால பூஜை முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். 100 கிலோ எடை கொண்ட அந்த மணி கோவில் கோபுரத்தில் 9வது அறையில் வைக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல சண்முக, ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், ஆலவாய் பெருமான் என 4 உற்சவர்கள் உள்ளனர். உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற திருப்பெயரும் உண்டு. கோயிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பு அறை என்ற சுரங்கப்பாதை வடிவமைக்கப்பட்டு இருக்கிறது. அங்கு செல்ல தனியாக கட்டணம் வசூலிக்கப்படுகிறார்கள். கண்டிப்பா இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டணம் செலுத்தி அங்கு போனீங்கன்னா முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். இது தவிர முருகன் சன்னதிக்கு வலப்புறத்தில் பஞ்சலிங்க சன்னதியும் இருக்கிறது. திருச்செந்தூரில் முருகன் சன்னதியின் மேற்கு திசையில் ராஜகோபுரம் இருக்கிறது. முருகப்பெருமான் இத்தலத்தில் கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். இந்த கோவிலின் ராஜகோபுரம் தனி சிறப்புடையது. பொதுவாக கோவில்களில் பிரதான கோபுரத்தை சுவாமிக்கு எதிரில் தான் அமைப்பது வழக்கம். அதன்படி இங்கு கிழக்கு திசையில் ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த பகுதியில் கடல் இருப்பதால் மேற்கு பகுதியில் கோபுரம் கட்டப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமான் இருக்கும் மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இக்கோபுர வாசல் உயரமாய் இருக்கும் காரணத்தால் திறக்கப்படாமல் எப்போதும் அடைக்கப்பட்டு இருக்கிறது. சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு நடக்கும் முருகன் தெய்வானை திருக்கல்யாணத்தின் போது நள்ளிரவில் ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுர வாசலானது திறக்கப்படும். இங்கு இருக்கும் முருகப்பெருமானுக்கு படைக்கும் உணவு வகைகள் என்னென்ன தெரியுமா? சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொரி, வடை, அப்பம், பிட்டமுது, பால்கோவா, பருப்பு, கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம் மற்றும் சுயன் ஆகியவை உணவாக முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்து வருகின்றார்கள். இந்த முருகன் கோவில்ல மட்டும் ஸ்பெஷலா ஒரு பூஜை நடக்கும். அதுக்கு பேரு கங்கா பூஜை. உச்சகால பூஜைக்கு பின் ஒரு பாத்திரத்தில் பால், அன்னம் ஆகியவற்றை மேலத்தாளத்துடன் எடுத்து சென்று கடற்கரையில் கலந்து கரைத்து விடுகிறார்கள். தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என்று அழைக்கிறார்கள். ஆதி காலத்தில் இத்திருத்தலம் மணல் குன்றுகளால் சூழப்பட்டதாய் அமைந்திருக்கிறது. கால ஓட்டத்தில் மணல் குன்றுகள் சிதைந்து பிரகாரமாய் உருமாறிவிட்டது. இன்றும் கோயிலின் வடபகுதியில் மணல் மேடு மதிலாய் காட்சியளிக்கிறது.
இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பா வள்ளி குகை கோயில் பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த திருக்கோயில்ல முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடதுபுறத்தில் வள்ளி குகை உள்ளது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் உள்ள சந்தன மலையில் தொட்டில் கட்டினால் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோயிலில் 24 அடி ஆழத்தில் உள்ள கிணறு நாழி கிணறு என்று அழைக்கப்படுகிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கிணற்று நீரில் நீராடிய பின்னரே கடலில் குளிக்க வேண்டும் என்று வழக்கம் ஒன்று உள்ளது. மும்மூர்த்திகளின் அம்சமான முருகன், சிவபெருமானின் அருளால் தோன்றிய முருகன், பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கே போதித்தவர், மகாவிஷ்ணுவின் அன்பிற்குரியவராகவும் முருகன் விளங்குவதால் மும்மூர்த்திகளின் அருளை பெற்றவர். இதனை உணர்த்தும் விதமாக திருச்செந்தூரில் ஆவணி மாசி மாத திருவிழாவில் மும்மூர்த்திகளின் அம்சமாக முருகப்பெருமான் காட்சி தருகிறார். சாயாபிஷேகம். சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரும் ஜெயந்திநாதருக்கு முன் ஒரு கண்ணாடி வைக்கப்படுகிறது. அந்த கண்ணாடியில் தெரியும் பிம்பத்திற்கு அபிஷேகம் செய்கிறார் அர்ச்சகர். இந்த நிகழ்வினை சாயாபிஷேகம் என்று அழைக்கின்றனர். சாயா என்பதற்கு நிழல் என்று பொருள். போரிலிருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்கச் செய்யும் பூஜையை முருகனே கண்டு மனமகிழ்ந்து குளிர்வதாக ஐதீகம். இத்துடன் சூரசம்ஹாரம் இனிதே நிறைவு பெறும். கந்த சஷ்டி விழாவின் போது பக்தர்கள் முருகன் மீது மஞ்சள் நீரூற்றி குளிர்வித்து மகிழ்கின்றனர். இந்த தலமளிக்கும் வரங்கள் வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று கோயில் கொண்டதால் குரு பகவானின் அருள் பெற விரும்புவோர் குரு திசையில் இவ்விறைவனை வணங்கி பலன் பெறுகிறார்கள். ஜெயந்திநாதராய் அருள் வழங்குவதால் இங்கு முருகனை வணங்குவோருக்கு வாழ்வில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஏவல், பில்லி, சூனியம் போன்றவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்தில் வழிபட்டால் தீவினை நீங்கி பலன் பெறலாம். குழந்தை பேரின்றி இருப்பவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து கோவிலை வலம் வந்தால் மக்கட்பேரை அருள்வார். வாழ்நாள் முழுவதும் தவம் செய்து கிடைக்கும் பலனை இவ்வாலயத்தில் ஒரு நாள் உபவாசம் இருந்து முருகனை வழிபட்டால் பெறலாம் என சூதம முனிவர் கூறுகிறார். முருகனின் ஆறு படை வீடுகளில் இரண்டாவது படைவீடாக விளங்கும் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அலைகள் விளையாடும் வங்க கடற்கரையில் திருச்செந்தூர் அமைந்திருப்பதால் அலைவாய் என்ற பெயரில் அழைக்கப்பட்டது. இறைவனுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக அதனுடன் திரு என்று அடைமொழியுடன் திருச்சீரலைவாய் என சிலப்பதிகாரம் போன்ற இலக்கியங்களிலும் சொல்லப்பட்டுள்ளது. இந்த கோவிலை காக்கும் வீரவாகு தேவரின் பெயரால் வீரவாகு பட்டினம் என்ற பெயரிலும் சிறப்பிக்கப்படுகிறது. இந்த கோவிலோட தல வரலாறு பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கடுந்தவம் புரிந்து வரங்களை பெற்ற சூரபத்மன் தேவர்களை துன்புறுத்தினான். அவனது கொடுஞ்செயலால் பாதிக்கப்பட்ட தேவர்கள் சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் தஞ்சமடைந்தனர். அவர்களது வேண்டுதலை ஏற்று தன் நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்க அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அவ்வாறு தோன்றிய முருகன் தந்தையின் கட்டளையை ஏற்று சூரபத்மனை வதம் செய்ய இங்கு வந்தார். முருகப்பெருமானை தரிசிக்க இவ்விடத்தில் தவம் செய்து கொண்டிருந்த வியாழ பகவானுக்கு காட்சியளித்து அசுரர்களின் வரலாற்றை அவரிடமிருந்து கேட்டறிந்தார். தனது படைத்தளபதியான வீரவாகுவை சூரபத்மனுக்கு தூதனுப்பினார். ஆனால் அழிவின் விளிம்பிலிருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்தான். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில் இடம் பிடித்து நற்பேறு பெற்றான். வியாழ பகவானின் வேண்டுகோளை ஏற்று அவ்விடத்தில் தங்கிய முருகனுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பினார் என்பது இந்த கோவிலின் தல வரலாறாக சொல்லப்படுகிறது. இப்படி எல்லா சிறப்புகளையும் கொண்ட திருச்செந்தூர் செந்திலாண்டவரை ஒருமுறை சென்று தரிசித்து வந்தால் வாழ்வில் பல அதிசயங்கள் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. என்றும் மாறாத இளமையையும் குன்றாத அழகையும் கொண்ட முருகனின் சிவந்த நிறத்தினால் செந்தில் என்று அழைக்கப்படும் செந்தில்நாதர் வண்ணமயிலேறி தன்னை வணங்கும் பக்தர்களுக்கு யோகம், வேகம் மற்றும் போகத்தை வழங்குகிறார். ஓம் திருச்செந்தூர் முருகன் போற்றி. ஓம் செந்திலாண்டவர் போற்றி. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.